எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே ராசி அன்பர்கள் சார் பல நாளாக பல வருஷமாக எல்லா வருஷமும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்கள் சூப்பராக இருக்க போது சந்தோஷமாக இருக்க போது அப்படின்லாம் சொல்லுவாங்க வருஷ வருஷம் இதே டைலாக்கே கேட்டு கேட்டு சளிச்சு போச்சு ஆனால் வருஷ வருஷம் படாத பாடப்பட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லுவீங்க கடந்த வருடங்கள் அதுக்கு முன்னாடி இருந்த வருடத்தை விட ஓரளவுக்கு பரவாயில்லையாக தான் இருந்திருக்கும் இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிலருக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்திருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல சார் தான் அதிகமாக இருப்பாங்க இது உண்மையாக மறக்காம கமெண்ட் சண்டை பற்றி விடுங்க மாதிரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விமோச்சனம் கிடைச்சிருக்கும் ஒரு உயிர் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் உடனே கல்யாணம் ஆகாதீங்க கல்யாணம் ஆகிருக்கும் அப்படி இல்லைன்னா குழந்த பிறக்காதீங்க குழந்த பிறந்திருக்கும் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாள் எங்கிட்டு இருந்த ஒரு விஷயமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளில் நடந்திருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு விஷயத்தை வந்து ஸ்டார்டிங்கில் அதாவது ரெண்டாயிரத்து இருபத்தி மூணில் ஒரு ஏப்ரலுக்குள்ளே மேவுக்குள்ளலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இழப்புகள் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக ஜாலியாக இருந்திருப்பீங்க அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளில் நீங்கள் அப்படியே நீங்கள் என்ன பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே நோட் பண்ணிகிட்டே வந்திருப்பீங்க ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு சந்தோஷம் உருவாகிருக்கும் சில பண செலவுகள் சில மன தொந்தரவுகள் இருந்தாலும் சின்ன சின்ன பிரிவுகள் சின்ன சின்ன வெறுப்புகள் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஹாப்பினஸ் கிடச்சிருக்கும் ஒரு இரண்டு காத ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடியிலாம் உங்களுக்கு நல்ல ஒரு பயங்கரமான ஹாப்பினஸ் கிடச்சிருக்கும் அந்த ஹாப்பினஸோடையே அப்படியே போய்ட்டுருக்குங்க இதுக்கு மேலே நம்மளுக்கு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த விருட்சகிராசியை பொறுத்த வரைக்கும் பட்டாத பாடு பட்டவங்க அப்படின்னா இந்த ராசி தான் எப்பட்றாணியெலாம் தாங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு முக்கியமான ராசி இந்த விருட்சிகா இந்த ராசியை பற்றி நிறைய பேர் தனிப்படியான ஜாதகமாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு டவுட் இருந்தால் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் பிரபல பிரபல ஜோதிடருடைய நம்பர் தான் ஒரு விஐபி ஜோதிடம் அப்படின்னு சொல்லால் நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் மூணு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கு ஜோதிடம் பார்க்கக்கூடியவர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த நம்பரை காண்டக்ட் பண்ணி நீங்கள் வந்து பேசி உங்களோட பிரச்சனைகளை ஃபோன் மூலமாகவே சரி பண்ணிக்கலாம் சரி சார் இந்த ராசி அப்படிங்கிறவங்க ஒரு முன்னோட்டமான ராசி அப்படின்னு சொல்லலாம் எப்படி அப்படின்னா இவங்க நினைச்சதை சாதிக்காமல் அவங்க நவரவே மாட்டாங்க மற்றவனுக்கு கீழே வேலை செய்கிறதை விரும்பாத ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம் கட்டை விழி கட்டலை விதிக்கக்கூடிய ராசி ஒரு இடத்துல ஆர்டரிங் போஸ்டிங்கில் இருக்கணும் அப்படி இல்லைன்னா ஆர்டர் பண்ணி நான் அந்த இடத்துல வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி போஸ்டிங்கில் தான் இருப்பாங்க ஒரு நூறு பேருக்கு இடத்துல இந்த விருச்சக ராசிக்காரன் இருந்தால் அப்படின்னா ஒரு சவுண்டே வேறு மாதிரி இருக்கும் ஒருத்தன் கீழே இறங்கியே போக மாட்டான் ஒரு இடத்துல நிலையாக வேலை பார்க்க மாட்டான் அப்படி வேலை பார்க்குறான் அப்படின்னா அவன் தனிப்படியான ஒரு தொழிலாக தான் இருக்கும் வேறு எவனு கீழே வேலை பார்க்கறது பிடிக்காது அப்படியே வேலை பார்த்தாலும் அடுத்தடுத்த ஸ்டெப்பு மூவ் ஆகிட்டு போயிட்டே இருப்பான் வெளிநாட்டு பணம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு வந்து மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும் ராசிக்கு கடந்த காலங்கள் எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சிருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் ஒரு கடவுள் துணையாக இருக்கும் இந்த விருச்சகராசிகிட்டே எவனோ சாபம் கூட வாங்க மாட்டான் திட்டு கூட வாங்க மாட்டான் அப்படியே இவர் இந்த ஆள் நினைக்கிறத அப்படியே நடத்தி கொடுத்துருவார் அந்த மாதிரி ஒரு டிவோஷனல் ராசி கடவுளே வந்து வா ஒரு மனிதனாக கூடிய ஒரு ராசி தான் இந்த விருச்சகராசி அப்படின்னு சொல்லலாம் சார் ஆனால் ராசியில் படாத கஷ்டப்பட்டோம் எந்த கடவுளாவது இவ்வளோ கஷ்டப்படணும்னு பிறப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கடவுளுக்கும் கஷ்டங்கள் இருந்திருக்கு அந்த மாதிரி தான் இந்த விருச்சகராசி நிறைய நீங்கள் புராணங்கள் படிச்சிருப்பீங்க நிறைய கதைகள் படிச்சிருப்பீங்க அந்த கதைகள்லாம் கடவுளுக்குமே சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்து அந்த மாதிரி தான் விருச்சக ராசி எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் அதை தாண்டி வந்துருவீங்க அளவுக்கு மற்ற ராசிக்காரந்தானா அவனால் வாழ்க்கையவே வேண்டாம் போயிருப்பான் ஆனால் இந்த விருட்சகராசி எல்லா கஷ்டங்களையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு பொசிஷன்லாம் வந்துட்டு நிற்பீங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோன்னே ஒரு விருச்சகராசிங்கிறது கஷ்டப்படும் போது பிச்சைக்கார மாதிரி இருப்பீங்க அந்த கஷ்டத்தை தாண்டி வந்தோடனே ராஜா மாதிரி நிற்பீங்க உங்களுக்குள்ளேயும் அந்த கெத்து தெரியும் நிறையா விஷயம் வந்து சுயமரியாதைக்கோசரமும் உங்களோட கெத்துக்காகவே நிறையா பண்ணுவீங்க அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து நிறைய வருமானமும் வர ஆரம்பிக்கும் விருச்சகராசி பொறுத்த வரைக்கும் வேலை பார்த்தாலும் பார்க்கலாலும் கையில் பணம் போடலாம் பல நிறையா ஃபினான்ஷியல் கஷ்டங்கள் இருந்திருக்கலாம் இப்போயுமே உங்களுக்கு கடனும் நிறைய இருந்திருக்கலாம் நகைகள் பேங்க்கில் இருந்திருக்கலாம் நிறைய லோன் மற்றவங்களுக்கு இதுன்னு போட்டு இது பண்ணியிருக்கலாம் நிலையான ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு கிடையாது ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் தான் இருப்பாங்க அவங்களுமே தேவைக்காக இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க உங்களோட ஃபேமிலியோட சப்போர்ட் ஓரளவுக்கு தான் இருக்கும் உங்கள் நம்பி தான் ஃபேமிலியே ரன் ஆகிட்டுருக்கும் உங்களுக்கு வந்து எந்த இடத்துலையுமே போய் நின்று ஒரு தாட்டு கெஞ்சிகிட்டு இது பண்ணுறது பிடிக்காது இருந்தாலும் உங்களுக்கு கீழே ஒரு பத்து பேர் வேலை பார்த்துட்ருப்பான் எந்த இடத்துலையும் நிலையாக வேலை பார்க்குறது உங்களுக்கு பிடிக்காது வேலை பார்க்குறதே ஒரு பெரிய விஷயமே நினச்சிட்டு தான் இருப்பீங்க நீங்கள் வேலையே பார்க்கல அப்படின்னா நீங்கள் ஏதோ ஒரு நாளைக்கு நீங்கள் செஞ்சு வச்சு ஒரு விஷயம் உங்களுக்கு காப்பாத்திட்டு இருக்கோம் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நீங்க சுத்திட்டு இருக்கும்போது நீங்கள் உங்களுக்கு வந்து வெளிநாட்டு வருமானம் சின்ன சின்ன பண வரவுகள் அது வந்து உங்களுக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும் இப்போ சமீபத்தில் ஒரு மூன்று நான்கு மாத காலமாகவே உங்களுக்கு ஓரளவுக்கு பணம் வரதும் தெரிய ஆரம்பிக்கும் உங்களுக்கு ஒரு மன விஷயமும் நல்லதாகவே இருக்கும் உடல் ரீதியான விஷயமும் ஓரளவுக்கு சரியாதாகவே இருக்கும் பழசில் ஒரு அஞ்சு வருஷம் கணக்கெல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்ட மாதிரி உலகத்தில் எவனையும் போட்டுக்க மாட்டோம் அவ்வளோ கஷ்டப்படுவீங்க என் நோயா இல்லை உடல் பிரச்சனையாக பிரச்சனையா கல்யாண தடங்களாக குழந்தை தடங்கள் எல்லா விஷயமும் நீங்களாம் சந்திச்சிருப்பீங்க எல்லா கஷ்டத்தையுமே நீங்கள் பார்த்துட்டீங்க சார் இதுக்கு மேலே உங்களுக்கு பயமே கிடையாது இதுக்கு மேலே உங்களுக்கு பிரச்சனையும் கிடையாது இதுக்கு மேலே நமக்கு பயம் கிடையாது இதுக்கு மேலே நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது அடுத்த லைஃப்பில் நீங்கள் என்ன பண்ணணும் உங்களுக்கு அடுத்து என்ன ஸ்டெப் எடுக்கணும் அதிக பணம் போடாமல் என்ன பண்ணலாம் அதிக தொழில் வந்து பெருசுபடுத்துகிறோம் ஸோ அதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்கலாம் அதெல்லாம் நான் எப்பயுமே இந்த விருட்சிகாசி பொறுத்த வரைக்கும் நான் தெளிவாக சொல்லிடுறேனே இதில் உண்மையாக மறக்க கமெண்ட்ஷன் பதிவிடுங்க இந்த ராசி வந்து ரெண்டு ஸ்டெப் எடுப்பார் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப் எடுப்பார் அந்த ஸ்டெப் வந்து கஷ்டப்பட்டு எடுப்பார் ஆனால் ஏதோ ஒரு வகையில் அது வந்து தடங்கள் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஸ்டெக் ஆகி இதாகிடும் மறுபடியும் ரெண்டாவதாக ஒரு ஸ்டெப் எடுப்பார் அது வந்து ஓகே ஆயிரும் இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து குழந்தைக்கு ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு குழந்தை வந்து கொஞ்சம் அப்படியே இதாக இருக்கும் அது ரெண்டாவது குழந்தை ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நின்று இருக்கும் ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் தொழிலுக்கு ரெடி பண்ணுறீங்க ஏதாவது வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க ஏதாவது வேண்டான்னு இருப்பாங்க அடுத்த செகண்ட் இன்டர்வியூ ஓகே இருக்கும் சரி அடுத்து நீங்களே சுய தொழில் பண்ணுறீங்க அப்படின்னு போய் ஆரம்பிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லேண்ட்லாம் போய் பார்த்துருப்பீங்க எல்லாம் பேசியிருப்பீங்க ஓகேங்கிற மாதிரி வந்திருக்கும் அப்புறம் வேண்டாம்னுட்டு டக்குன்னு அடுத்த லேண்டு பார்ப்பீங்க ஸ்டெப் எடுக்க ஆரம்பிச்சிருப்பீங்க ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் திருமணத்துறை அப்படி பண்ணியிருப்பீங்க ஃபர்ஸ்ட்டு எல்லாம் பிளானிங் எல்லாம் பேசி இது பண்ணியிருப்பீங்க கரெக்டாக இருக்கும் அடுத்த திருமணம் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பொண்ணு பார்த்துருப்பீங்க அது வந்து ஓகே ஆயிருக்கும் இல்லை அவங்களே வந்து அந்த தடையாகி ஆகி கல்யாணம் நடக்கிறது ஸோ ஒரு விஷயம் வந்து தடையாக இருக்கும் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஓகே ஆகிருக்கும் அது மாதிரி தான் வந்து கடந்த காலத்தில் நடந்திருக்கும் அது வந்து சனியினுடைய ஒரு விளையாட்டு உங்கள் மேலே வச்சு விளையாண்டுறது ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம் ஸோ இந்த விஷயங்கள்லாம் கடந்து வந்துட்டிங்க இதுக்கு மேலே சந்தோஷம் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு நேரத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க எப்போவுமே அந்த முன்னாடி தடங்கள் ஆகி தான் ஆகுது அப்படின்னா அதுக்கு தகுந்தார் போல் நீங்கள் அந்த லைஃபை ரெடி பண்ணிக்கோங்க மற்றபடி உங்களுக்கு ப்ராப்ளம்னா எதுவும் கிடையாது அதுக்கு தகுந்தார் போல் நீங்கள் வந்து லைஃபை ரெடி பண்ணிக்கோங்க ஒரு வீடு கட்டுறதுக்கு பிளான் பண்ணுறீங்க ஆனால் கொஞ்சம் இதாக இதாகுது அப்படின்னா ஸ்டெப்பை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போடுங்க அந்த ஸ்டெப்பில் ஒரு லைட்டாக ஒரு தடங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சம் அப்படியே கேப் விடுங்க அடுத்து மறுபடியும் நீங்கள் எடுக்க ஸ்டெப்பு ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் இது விதியின் விளையாட்டு ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணாலும் விதியை வந்து எதுவும் பண்ண முடியாது அதுக்கு தகுந்தார் போல அதை வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துடணும் அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இந்த தடையெல்லாம் விலகிறதுக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு வாய்ப்பாக இருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் வருமானத்திற்கான காலம் சார் ஏன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டியது இந்த ரெண்டு மூணு மாத காலமாக ஓரளவுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு இனி வரக்கூடியது வருமானத்திற்கானது கொஞ்சம் ஸ்டெப் எடுங்க ஒரு மூன்று வருடம் இரண்டு வருடம் இறுக்கி பிடிச்சி அப்படியே கொஞ்சம் கொண்டு வந்தீங்க அப்படின்னா அது கவர்மெண்ட்டில் சூப்பராக இருக்கும் பயங்கரமான ஒரு வாழ்க்கையை அமைய போகுது ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாமல் வந்துட்டு இருக்கலாம் சுக்கரதா அது இது நிறையா வரப்போகுது ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு லைஃபாகவே நீங்கள் வந்து லக்ஸுரியான லைஃபாகவே நீங்கள் வந்து கொண்டாடி நீங்கள் வந்து கொண்டு வரலாம் ஸோ அதுக்குமே இன்னும் கொஞ்சம் காலகட்டம் இருக்குது இன்னும் இப்போயே எடுத்தோன்னே நிறையா சார் சார் போன வருஷம் தான் சொன்னாங்க ஒன்றும் பெருசாலும் தெரியல கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும் உங்கள் கூட எந்தெந்த ராசிலாம் இருக்குது தனிப்படையான ஜாதகம் உங்களுக்கு எல்லாமே தகுந்த மாதிரி தான் நடக்கும் விருச்சிக ராசி அத்தனை பேர் நல்லது நடக்குன்னா எத்தனை ஆயிரம் கோடி பேர் இருக்கிறான் ஸோ அத்தனை பேருக்கு பாதி பேருக்கு ராசின்னா அத்தனை பேருத்துக்கெல்லாம் அது ஒரே மாதிரிலாம் நடக்காது எல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் தனிப்படியான ஜாதகம் தெரிஞ்சுங்கன்னா எந்த லொக்கேஷனில் இருக்கீங்க உங்க கூட எந்த ராசி இருக்குது அந்த அந்த ராசி உங்களோட வலுவான ராசி அது வந்து நிறைய பார்க்கணும் ஸோ அதெல்லாம் பார்த்து தான் இது பண்ண முடியும் இன்றைக்கி விருச்சிகராசியை பற்றி சொன்னா விருச்சிக ராசி தான் அந்த குடும்பத்தை தாங்கி நின்றுட்டு இருப்பாங்க அங்கே வீட்டில் இங்கே வந்து ஏற்றுக்க மாட்டாங்க வாயில் சொல்லுவாங்க எதுன்னு சொல்லுவாங்க ஆனால் மனதாரம் இங்கே வந்து ஏற்றுக்குறாங்களா இல்லையே தெரியாது ராசிக்கிட்ட பேசணும் அப்படின்னா அவன் வந்து ஒரு எப்படி சொல்கிறது விருச்சகராசிக்கார்ட்டை பேசுனா அவன் ஒரு நாலு மடங்கு எல்லாம் ஒரு பூஸ்டப்பாக வந்து நிற்கணும் அப்போ தான் விருட்சிகராசிக்காரகிட்ட பேச முடியும் பேசி சமாளிக்கிற அளவுக்கு விருச்சகராசிக்கிட்ட அவனுக்கு தெம்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் அதேமாதிரி விருச்சிகார ராசிக்கிட்ட சண்டை போடுறாங்க அப்படின்னா பார்த்து சண்டை போடுங்க விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப ரோ ரோஷமானவங்க ரொம்ப மோசமானவங்க அமைதியாக போயிட்டாங்க அப்படின்னா நீங்கள் முடிஞ்சுங்கன்னு அர்த்தம் திட்டி விட்டு போயிட்டானா கூட மனசில் கிடையாது விருட்சிகராசிக்காரன் கட்டிட்டு போயிட்டான் கஷ்டப்பட்டு ஏதோ ஒன்று பேசிட்டு போயிட்டான் அப்படின்னு அர்த்தம் அமைதியாக விருச்சிக ராசிக்காரன் போகிறான் அப்படின்னா அந்த இடத்துல முன்னாடி காரவன்னு ஏதோ ஆப்பு அப்படின்னு அர்த்தம் ஸோ அந்த மாதிரி தான் ஒரு ஆள் விருச்சிக ராசிக்காரர் ஸோ ராசி தப்பாலாம் சொல்ல கிடையாது விருச்சக ராசி ஒரு ஆக்ரோஷமான ராசி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் வார்த்தையில் தேல் குத்துற மாதிரி நீங்கள் நீங்கள் பேசுகிற தேர் நீங்கள் வார்த்தை போடுறது முன்னாடி இருக்கிறவங்களாம் அப்படியே இதுக்கடா அளவுக்கு பண்ணிட்டு போகிறீங்க நீங்கள் பேச்சில் கோவம் வந்துச்சு அப்படின்னா உங்களை மாதிரி பேசுகிறீங்க யாரும் இருக்க முடியாது பெத்தவங்கிட்ட கேட்டு பாருங்கள் உங்களோட கூட பிறந்தவங்க கிட்ட கேட்டு பாருங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கிட்ட கேட்டு பாருங்கள் இவனா மனுஷனா சார் எப்படி பேசுவாங்க தெரியுமா அப்படிம்பாங்க ஆனால் உங்களவுக்கு பாசை காட்டுறதுக்கும் உங்களவுக்கு எங்களுக்கு வாங்கி போடுறதுக்கும் ஆளே கிடையாது சார் விருச்சகராசி பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ஆட்கள் மட்டும்தான் ராசியில் இருப்பாங்க ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு புனிதமான ராசி இந்த ராசி ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சார் இந்த ராசிக்காரர்களுக்கு இது எல்லாமே சொல்கிறீங்க இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும் போது இது பண்பு நலன்கள் இதெல்லாம் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிது கடந்த காலம் எங்களுக்கே தெரியுமே அதையே சொல்லிட்டு இருக்கிறீங்க நிறைய கமெண்ட் செக்ஷனில் பார்க்குறது கடந்த காலெலாம் எங்களுக்குமே தெரியுமா அதையே சொல்லிட்டு இருக்கிறீங்க சார் நான் பாடு ஒன்று சொல்லிகிட்டே இருந்தேன் அப்படின்னா நீங்கள் வந்து கேட்க மாட்டீங்க முன்னாடி என்ன நடந்துச்சிங்கிற உண்மை சொன்னால் தான் அந்த வீடியோ பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும் அதனால் தான் நான் வந்து முன்னாடியே சொல்லிடுறேன் ஸோ இந்த கேட்ட விஷயங்கள் எல்லாமே தான் ராசிக்காரர்களுக்கு சொன்னாலும் சாட்டிஸ்ஃபை ஆகாத ஒரு விஷயம் அவங்க மனசுக்கு தெரியும் ஆமாடா இது கரெக்டு தான் அப்படின்னு ஆனால் மைண்டுக்கு வெளியே வந்து ஒத்துக்க மாட்டாங்க அந்தளவு ஒரு பிடிவாக ராசி தான் விருச்சிக ராசி ஸோ ஒரு ஆன்மீக விஷயம் நடக்குது அப்படின்னு தெரியும் மைண்டுக்குள்ளே அந்த பயம் இருக்கும் ஆமாம் கரெக்டாக சொன்ன மாதிரி தான் நடக்குது இது சொன்ன மாதிரி தான் இருக்குது அப்படின்னு அது ஏற்றுக்கிற மனப்பான்மை இருக்காது அந்தளவுக்கு தான் இந்த ராசியோட அமைப்பு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன் ஸோ இதுதான் வந்து விருச்சிக ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் முக்கியமான காலங்களாக இருக்க போது சந்தோஷமான காலங்களாக இருக்க போது டாக்குமெண்ட் விஷயத்தெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்து அடுத்தடுத்து பொருள் வாங்குறது செல்லும் சேர்த்துறது எல்லாமே பார்த்து கரெக்டாக கொண்டு வாங்க உடலில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க ஆரோக்கியமாக இருங்க எக்ஸசைஸ் பண்ணுங்கள் மற்றபடி எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது நிறையா வருமானம் வர வேண்டிய நாட்களாக இருக்கிறதுனால கரெக்டாக டாக்குமெண்ட்டு இந்த ஐடி ஃபைல் பண்ணுறது ஏதாவது பத்திரம் எடுத்தீங்கன்னா பத்திரம் லீஸுக்கு எடுக்கிறீங்கன்னா லீஸ் எடுக்கிறதுலாம் கொஞ்சம் பார்த்து பண்ணிங்க அப்படியே போதுமானது அதே இதை கடன் வேண்டாம் கரெக்டான கடனை மெயின்டைன் பண்ணிக்கோங்க மாசம் இஎம்ஐ கட்டுற மாதிரி எல்லாமே கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க ஒர்க்கில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க ஏன்னா இதுமாரி தொழில் அதிகப்படுத்த போட்டால் ஒர்க்கில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க மறக்காம இது உண்மை அப்படின்னு கமெண்ட் செக்ஷன் பற்றி விடுங்க உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன் பற்றி விடுங்க நீங்கள் இதை ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க யூடியூப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் இருக்கும் அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க எல்லோருக்கும் Namri Namberly.